Hello friends, welcome to Sahana'S Studio. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு ஸ்பெஷல், நம்ம சஹானா ஸ்டுடியோஸில் ஃபர்ஸ்ட் டைம் miniature cooking பண்ண போகிறோம். சொப்பை வச்சு ரியலாகவே சமைக்கிறது. நான் இன்னைக்கு சொப்பை வச்சு ரியலான பொங்கல் செய்ய போகிறேன். ஏன்னா இன்னைக்கு பொங்கல், ஹாப்பி பொங்கல். வாங்க தேவையான பொருளை பார்த்துடலாம். அரிசி, வெல்லம், பால், முந்திரி திராட்சை, நெய். எவ்வளோ அழகாக குட்டியாக இருக்குல்ல தூக்கு. டவுனில் நம்ம எல்லாருமே கேஸ் ஸ்டவ்ல தான் பொங்கல் வைப்போம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுமா? நம்ம விறகு அடுப்பில் பொங்கல் வைக்க போகிறோம். இன்னமும் கிராமத்துலலாம் விறகு அடுப்பில் தான் சமைக்கிறாங்க. அதனால நம்மளும் பண்ணலாம். அது ஏன் சமைக்கிறாங்கன்னு தெரியுமா? அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் தாத்தா பாட்டிலாம் செஞ்சுருக்காங்க, நான் அங்கே போய் சாப்பிட்ருக்கேன். அதனால நம்ம செய்யலாமா பொங்கல்ல? வாங்க. நீங்கள் விறகு வைக்கும் போது உங்கள் அம்மாவை பக்கத்துலேயே இருக்க சொல்லிக்கோங்க. கையில் சுட்டுக்காதீங்க. நம்ம நிறையா விறகு வச்சாதான் நல்லா எரியும். நம்ம நிறையா வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். தண்ணி ஊற்றி வச்சிடணும். அடுப்பை பற்ற வச்சிடலாம். வாங்க.
நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதை பற்ற வைக்கும் போது அம்மா அப்பா இல்லை யாரையாச்சும் பக்கத்தில் இருக்க சொல்லிக்கோங்க, கையை சுட்டுக்காதீங்க. இப்போ நம்ம பானையை வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக பால் ஊற்றிடலாம். ஐயோ ஒழுகுது பாருங்களேன். இப்போ நம்ம அரிசி கழுவி வச்சோம்ல, அந்த தண்ணியை இதில் ஊற்றணும். நம்ம பால் ஊற்றினால அந்த தண்ணியை இதில் ஊற்றிடணும். இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். செம்மையாக காற்றடிக்குதுல, இங்கே பாருங்க புகை எப்படி வருதுன்ட்டு. நின்று நின்று காற்றடிக்குது. அச்சோ அஞ்சிச்சே, அணைஞ்சு அணைஞ்சு போடு. ரொம்ப நேரம் ஆகுதுல. அப்பாய் வரப்போகுது. பொங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க. பொங்க போகும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்போ பொங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி, நம்ம ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம். படா ஒரு வழியாக பொங்கிருச்சுல. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணும். அரிசி போட்டதுக்கப்புறம் அப்பப்போ கிண்டி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது உங்கள் அம்மாவை பக்கத்துலேயே இருக்க சொல்லுங்கள். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஆவி வருதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, வெந்திருக்கு. நம்ம miniature பொங்கல் கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டே வருது. கிண்டி விடலாம் திருப்பியும்.
இப்போ இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி முந்திரி திராட்சையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எனக்கு ஏலக்காய் பிடிக்காது, அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு லைட்டாக பயமாக இருக்குது, அதான் இப்படி இப்படி எடுத்து எடுத்து செய்கிறேன். நான் தேங்காயை சொல்ல மறந்துட்டேன். தேங்காயும் போட்டுக்கலாம். அது போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். ஐயோ, கிறிஸ்பி இல்லை, டேஸ்டியாக இருக்கும். எனக்கு தேங்காய்னா பிடிக்கும், அதனால் யாருக்கும் தெரியாமல் நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, எவ்வளோ கொல கொலன்னு வெந்துடணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் வந்துடணும். செம்மையாக இருக்குல்ல பார்க்கும் போதே கொல கொலன்னு. இப்போ நல்லா வெந்துருச்சுல. நம்ம சர்க்கரை பொங்கல் செய்கிறோம். அதனால நம்மளுக்கு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெல்லத்தை போட்டோமா கிண்டிடலாம். சூப்பராக இருக்கு பார்க்கும் போதே எனக்கு. வா, எம்மியாக இருக்கும் போல. பாருங்க, வெல்லம் கரைஞ்சிருச்சு. பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி. இப்போ நம்ம தேங்காய் போட்டுடலாமா? இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நல்லா பொங்கல் ஸ்டிக்கியாக இருக்கா, அதனால கரண்டியில் நல்லா கிண்டவே முடியல. இங்க பாருங்க, ஓ சூப்பரா இருக்குல்ல. வாவ், செம்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். நீங்க வெறும் கையில இறக்கிடாதீங்க, இது விளையாட்டு இல்லை. துணி வச்சுதான் இறக்கணும், சுடும். ஓகே, அடுப்பு அதுவே அணைஞ்சிருச்சு, நம்ம அணைக்கவே தேவையில்லை. இப்போ நம்ம முந்திரி பருப்பு வறுத்தரலாமா? இப்போ திருப்பியும் அடுப்பு வேற ஆன் பண்ணணும். முந்திரி திராட்சை வறுத்தரலாம். இப்போ நெய் ஊற்றிக்கலாம் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு. நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு போட்டுடலாம். கிண்டிடலாம், நல்லா ஃப்ரை ஆகட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். நம்ம ஃப்ரை பண்ண முந்திரி திராட்சையை பொங்கலில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குல்ல? இப்போ அதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? நம்ம miniature பொங்கல் ரெடி. தட்டில் வச்சிடலாம். பார்க்கும் போதே யம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பார்க்கும் போதே. இப்போ நம்ம சாமிக்கு படைச்சிட்டு பொங்கல் சாப்பிட்லாம். கரும்பு நானே பண்ணேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா நம்ம miniature பொங்கலை? யம்மியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் செய்யுங்க. நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்கிறேன், நெருப்பு பற்ற வைக்கும் போது மட்டும் உங்கள் அம்மா அப்பா யாரையாச்சும் பக்கத்தில் வைக்க சொல்லிக்கோங்க, இருக்க சொல்லிக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you for வாட்சிங் the video and bye.